கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தேவசம தப்பத்தில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில எண்ணாகம புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம். தங்கள் பற்கள் நடுவே இருக்கும் இறைச்சியை அவர்கள் மென்னு தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையால் வாதித்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வேத சிந்தையில இருக்கிற காரியங்களை நோக்கி பார்ப்போம்னா, இந்த மோசே ஜனங்களை வனாந்தரத்தின் வழியாய் நடத்தி கொண்டு வரும்படி கர்த்தர் கட்டளையிடுகிறார். அந்த ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து கூட்டிக் கொண்டு வரும்போது அவங்க ஜனங்க சொல்றாங்க ஊழியக்காரங்களை நோக்கி, மோசே, நாங்க எகிப்துல இருக்கும்போது வெள்ளரிக்காய்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நாங்க அப்படியே சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தோம். இப்போ நாங்க என்ன பண்றோம், என்னை காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து இது கறி கூட கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி அவனை திட்டுறாங்க. அவனை திட்டுறதை பார்த்துட்டு கர்த்தர் இறைச்சிகளை வர பண்ணுகிறார். காடைகளை அனுப்பி அந்த இறைச்சியை எல்லாரும் சாப்பிடும்படி கட்டளை கொடுக்கிறார். கொடுத்த உடனே அதெல்லாம் அவங்க சந்தோஷமா எடுத்துட்டு போய் அப்படி சாப்பிடுறதுக்கு முன்ன அந்த வாயில் இருக்கிற அந்த இறைச்சி மாமிசம் மென்னு சாப்பிட்டுக்கு சாப்பிடுறதுக்குள்ள கர்த்தருடைய கோபம் அவங்க மேல மூண்டு வந்தது. இல்லையா? இவங்க இறைச்சி சாப்பிடுவதனால கர்த்தரோட கோபம் மூலம் மூண்டு வரல, இவங்க ஊழியக்காரனை திட்டுனதுனால, அவனை கேவலமா பேசுறதுனால அங்க கர்த்தருடைய கோபம் வருது. எகிப்துல எப்படி இருந்தாங்க? வெள்ளரிக்காய்களை வெள்ளை பூண்டு சாப்பிட்டு சந்தோஷமா சுத்திட்டு இருந்தாங்க. அடிமைகளாய், கொத்தடிமைகளாய், அடி தாங்க முடியாம, வீட்டுல தூங்குறதுக்கு நேரம் கொடுக்காம, சாப்பிட்றதுக்கு நேரம் கொடுக்காம, அவன் செங்கல் கல்களை செங்கல் அறுப்பதற்காக அதிக அதிக வேலைகளை கொடுத்தான். அங்க அவங்களை நோக்கடிச்சான். உடம்பு மனசு வேதனைப்பட்டது. இவங்க பெருமூச்சை கேட்டுதான் மோசேயை எழுப்பி, ஆடு மேய்ச்சதுன்னு எழுப்பி, போ என் ஜனங்கள் விடுதலையாக்குன்னு சொன்னார். அவன் ஆண்டவருடைய வாக்கை நம்பி வந்து இந்த ஜனங்களை நடத்திட்டு போனா அந்த ஜனங்க திட்டம் திட்டம் திட்டுறாங்க. இன்னைக்கும் அப்படிதான். நம்ம நம்ம கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஊழியத்துக்கு எங்களை எல்லாம் ஏன் அழைச்சிருக்கிறாரு ஊழியக்காரனை? இந்த விசுவாசி பிள்ளைங்களை எல்லாம் எப்படியாவது ப பரலோக நேரத்துக்கு ராஜ்யத்துக்கு நேரா, இயேசுநாதருக்கு நேரா, உத்தமத்துக்கு நேரா, நீதியின் பாதைக்கு நேரா நடத்தி கொண்டு வாழ்க்கைய அவங்க நடத்தும்படி போதிப்பதுக்காக தான் எங்களை அழைச்சாரு. ஆனா எங்களை எல்லாம் போதிக்கிற எங்களை எப்படி பேசுகிறாங்க? அவங்களுக்கு என்ன குறை சொல்லுகிறது, அப்புறம் வார்த்தையை அசட்டை பண்ணுகிறது, அவங்களை மதிக்கிறது கூட இல்லாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுகிறத நம்ம பார்க்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகளே, தேவனுக்கென்று உங்களை அழைத்திருக்கிறார். தேவ ராஜ்யத்தை நீங்கள் தேவனோட ராஜ்யத்துல பிரவேசிக்கும்படி எங்களை மாதிரி ஊழியக்காரர்களை அனுப்பி அவங்களுக்கு புத்தி சொல்லி நீதியின் பாதையில் வாழும்படி வா அவங்க வாழ்க்கையை பரிசுத்தத்துக்கு நேராக நடத்த எங்களை அழைத்து வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களுக்கு செவி கொடுங்க. கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள கள்ளத்தனமா இருக்கிறவங்களுக்கு நீங்க செவி கொடுக்காதீங்க.
ஏன்னா நீங்க செய்யறதெல்லாம் சரி, நீங்க பண்றதெல்லாம் கரெக்ட்னு சொல்றவனுக்கு நீங்க காது கொடுக்காதீங்க. நீங்க தப்பு செஞ்சாலும் அவன் சரின்னு சொன்னானா அவன் கள்ள போதகன். நீங்க தப்பு செஞ்சா இது தப்புப்பா, மனம் திரும்புங்க, வேதத்துல அப்படி சொல்லப்படல அப்படின்னு எவன் ஒருவன் கண்டித்து உணர்த்துகிறானோ அவன் தான் தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான். அதனால இந்த தேவனுக்கு பிரியமானவர்களே, இறைச்சி வாயில் இருக்கும்னு அடிச்சார். உங்களுக்கு பற்றாக்குறைகள் இருந்தா விசுவாசி பிள்ளைகளே, ஊழியக்காரர்களே, பற்றாக்குறை இருந்தா கர்த்தரிடத்துல கேளுங்க, கர்த்தர் தருவார். வேற ஊழியக்காரங்களை முறுமுறுக்காதீங்க, ஊழியக்காரங்களை திட்டாதீங்க, ஊழியக்காரங்களை குறை சொல்லி கொண்டு இருக்காதீங்க. குறை சொல்வதும் நியாயம் தீர்ப்பதும் நம்மளுடைய அல்ல, அது கர்த்தருடையது. நாம் எல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழ்வோம் என்றால் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். God bless you.